மலைக்கு அருகில சோலைவனம்ங்கிற ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காடு எங்க பார்த்தாலும் பச்சை பசேலுன்னு அழகா இருந்தது. அந்த காட்டுல ரோசிங்கிற ஒரு குருவி வாழ்ந்துட்டு இருந்தது. ரோசிக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, மரங்களுக்கு தண்ணி ஊத்துறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் ரோசி ஒரு திமிரு பிடிச்ச மரத்துக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தா. அப்போ அந்த மரம் சொல்லுச்சு,
ஏய் குருவியே, நீ எதுக்கு எனக்கு தண்ணி ஊத்துற? இந்த மாதிரி நீ எனக்கு தண்ணி ஊத்தி என்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு என்கிட்ட இருக்கிற பழங்கள் எல்லாம் புடுங்கிடலான்னு பிளான் பண்றியா? நீ ஒன்றும் எனக்கு ஊத்த வேணாம். இந்த சோலைவனம் ஃபுல்லா எப்பவுமே பசுமையாக தான் இருக்கும். நீ தண்ணி ஊற்றி நான் செழிப்பா இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு நீ தண்ணி ஊத்தாம இங்கிருந்து கிளம்பு.
அப்படின்னு சொல்லிருச்சு. அங்கிருந்து வந்த ரோசியும் அவளோட ஃப்ரெண்ட் ரேணுவை பார்த்து நடந்ததை சொல்ல ஆரம்பிச்சா. ரேணு, நான் எல்லா மரங்களுக்கும் தண்ணி ஊற்றுவேன்ல, அந்த மாதிரி தான் மலைக்கு பக்கத்தாடி இருக்க ஒரு மரத்துக்கு தண்ணி ஊத்துனேன். ஆனால் அந்த மரம் என்னை ரொம்ப திட்டிருச்சு. நான் அதுக்கிட்ட இருந்து கிடைக்கிற பழங்களுக்காகத்தான் அந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துறேன்னு சொல்லி என்னை திட்டிருச்சு. எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு ரேணு அப்படின்னு சொன்னான். அதுக்கு ரேணுவோ, ரோசி, இந்த காலத்துல யாரு மற்றவங்களுக்கு உதவி செய்யறா? ஆனா நீ மற்றவங்களுக்காக உதவி செய்யறத பாரமா எடுத்துக்காம சந்தோஷமா பண்ற. ஆனா அதை புரிஞ்சுக்காம பேசுறவங்களுக்காக நீ ஏன் வருத்தப்படுற? இனிமேல் அந்த மரத்துக்காக உதவாத. ஒரு நாள் அந்த மரமே உன்கிட்ட உதவி கேட்கிற நிலைமை வரும். அப்போ அந்த மரத்துக்கு நீ உதவி பண்ணாத. அப்பதான் தெரியும் அந்த மரத்துக்கு உதவி பண்றவங்களை கஷ்டப்படுத்தினா இப்படித்தான் நடக்கும்னு. சரியா ரோசி அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு ரோசியோ, இல்ல ரேணு, என்கிட்ட உதவின்னு கேட்குறவங்களுக்கு நான் தயங்காம உதவி செய்வேன். அது என்கிட்ட உதவின்னு கேட்கலைனாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு ரேணுவோ, நீ எல்லாம் திருந்தவே மாட்டடி. அது எவ்வளோ கேவலமா உன்னை பேசியிருக்கு. என்னமோ பண்ணு போ, நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்ட அப்படின்னு சொல்லுச்சு. காலங்கள் பல கடந்தன. மனிதர்களால சுற்றுச்சூழல் மாசடைந்து பூமிக்கு மழையே இல்லை. அதனால சோலைவனம் எல்லாம் வறண்டுருச்சு. அங்கிருக்க மரங்கள் எல்லாம் வாடி போச்சு. இப்படியே விட்டா இங்கிருக்க மரங்கள் எல்லாம் வாடி சோலைவனமே அழிஞ்சு போயிரும். அதை அறிஞ்சுக்கிட்ட ரோசியோ அங்கிருக்க எல்லா மரங்களுக்கும் தண்ணீர் ஊற்றினா. அப்போ அவளை திமிரா பேசின மரத்துக்கும் தண்ணீர் ஊற்றினா. அப்போ அந்த மரம் சொல்லுச்சான்,
ரோசி, நீ அன்னைக்கு எனக்கு தண்ணி ஊற்றும் போது நீ என்னோட கனிகளுக்காக தான் தண்ணி ஊத்துறேன்னு உன்னை கேவலமாக பேசிட்டேன். சாரி ரோசி, இப்போ சோலைவனத்துல இருக்க எல்லா மரங்களும் வாடிட்டு இருக்கு. ஆனா நீ நாங்க உதவின்னு கேக்குறதுக்கு முன்னாடியே எங்களுக்காக தண்ணீர் ஊற்ற பாரு, அது பெரிய மனசு வேணும். நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க. அன்னைக்கு நான் உன்னை பேசுனதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். உதவிங்கிறது எவ்வளவு பெரியதுன்னு இப்போ உணர்ந்துட்டேன். எனக்காக உதவி பண்ணதுக்கு நன்றி.
அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ரோசியை பேசினதுக்காக மனம் வருந்தியது திமிரு பிடிச்ச மரம். அதுக்கு ரோசியோ, மரமே, நீ என்னை திட்டினதை நான் அப்பவே மறந்துட்டேன். ஏன்னா நம்ம வாழறது கொஞ்ச நாள் தான். அது வரைக்கும் மற்றவங்களுக்கு துன்பம் தராமல் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு ஒத்துமையாக இருந்தோம்னா சோலைவனமே நல்லா செழிப்பாக இருக்கும். ரோசியோட நல்ல மனசை பார்த்து சோலைவனமே அவளை பாராட்டுச்சு. ரோசியும் அடுத்தவங்க உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் உதவி செஞ்சா. இந்த கதையை ஃபுல்லாக பார்த்ததற்காக நன்றி. இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.